ி மேம்ள மேடை கிழக்கிறோம் ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்கள் பண்ணுவாங்க இந்த படத்துல அந்த ஸ்லாங் ப்ளீஸ் மாஸ்டர் கலக்கிட்டீங்க மாஸ்டர் என்னுடைய சீன்ஸ்ல இந்த நான் பார்க்கல இப்பதான் டப்பிங்கில் கூட நீங்க காட்டலை சோ ரொம்ப திருப்தியா இருந்தது சூர்யா கலக்கிட்டதா நிஜமா ரொம்ப என்ன சொல்றது நைன்டி சிக்ஸ்ல நான் பார்க்கும்போது நேர்த்திய ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்க்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஒரு கேரக்டர் பண்ணும்போது பட் இப்படி ஒரு ஸ்டண்ட் பேஸ்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதுக்கு தேவையில்லை மாஸ்டர் ஏன்னா ஒன் அண்ட் ஆஃப் அவன் ட்ரெயினிங்கில் இருந்திருக்கான் ஸோ இப்படி பிரம்மாண்டமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்கும்போது சேது சார் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நான் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல ஜெஸ்ஸி எங்கே பேசுமாம் ஆ ஓகே ஸோ நிஜமாவே அவங்களுடைய பூரிப்பை என்னால் உணர முடியுது அண்ட் இது கொஞ்சம் மிகையாக தெரியலாம் ஆனால் நிஜமாக ஏதோ என் புள்ள வந்து ஸ்கிரீன்ல ஸ்க்ரீனில் வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு மாற்றிட்டு நான் சாரி நீங்கள் சொல்லக்கூடாது நீங்கள் நான் தான் அம்மாவை பண்ணிருக்கீங்க சொல்லிடுறேன் ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது ஸோ நிஜமாக ஏன்னா நிறைய சீன்ஸில் ரொம்ப வி ஒர்க் டுகெதர் ஸோ அந்த கனெக்ஷன் ஐ குட் ஃபீல் அண்ட் நிஜமா என் பையன் வந்து ஸ்க்ரீனில் பெரிய ஹீரோவாக தெரிஞ்சவரை எனக்கு ஆச்சுடா நிஜமா கங்க்ராச்சுலேஷன்ஸ் உன்னுடைய ஹார்ட் ஒர்க் இதில் நல்லா தெரியுது நிறைய பசங்க இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க விக்கி அண்ட் நிறைய பாய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் உங்களுடைய களம் இது சொல்லவே வேண்டாம் அதில் வந்து கலைக்கு சம பெண்டெடுத்து ஆனால் அது நல்லா தெரியுது படத்தில் ரொம்ப அற்புதமாக தெரியுது தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தட் அண்ட் வேல்ராஜ் ரைட் அவர் ரொம்ப பிஸியான ஒரு டிஓபி பியூட்டிஃபுல்லாக இருக்கு அவருடைய ஒர்க் பட் அது நம்மளோட பகிர்ந்துக்கிறது கூட அது டிஓபியாக போயிருக்காரா இல்லை நடிக்க போயிருக்காரா சார் நடிக்க போயிருக்காரா தானே பார்த்தேன் அது போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் அவர் ரெடியாக வீட்டில் வச்சிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு சினிமாட்டோகிராஃபர் அண்ட் மாஸ்டர் பிஸியான மாஸ்டர் ப்ரொடியூசர் மேடம் ஆனால் அவரும் ப்ரொடியூசர் தான் ராஜலக்ஷ்மிக்கே தெரியும் நம்ம நிறைய நாள் ஷூட்டிங் வந்து பண்ண முடியாமல் போனதுக்கு காரணம் டேரெக்டருடைய டேட் இல்லை டேரெக்டர் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டருடைய டேட் இல்லை அதுதான் ஸோ அவருடைய பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு மாஸ்டர் ரொம்ப நன்றி ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு இந்த திரைப்படம் சாம் தேங்க்யூ ஸோ மச் இப்போ கிவிங்க சச் லவ்லி மியூசிக் சூப்பர்வாக இருக்கு வாங்கிக்கோ அப்படின்னு இருக்கீங்க ஆடியன்ஸ்க்கு மாஸ்டர் சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் அதே வாங்கிக்கோ இந்த என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்ட்டு ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்ட் மிக்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸோ அதை நல்ல திரைக்கு இப்படி பிரம்மாண்டமாக கொண்டு வந்ததுக்கு நன்றி அண்ட் எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க அண்ட் ஊடக நண்பர் நண்பர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் ப்ளீஸ் என்கரேஜ் திஸ் ஃபில்ம் அண்ட் என்கரேஜ் ஆல் தி ஆர்டிஸ்ட் அதில் தேங்க்யூ ஸோ மச்